சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். கண்ணனின் தளர் தளர் நடை பருவம் இன்றோடு முடிவடைகிறது. வெண்புழுதி மேல் பெய்து கொண்டு அலைந்தது ஓர் வேலத்தின் கருங்கன்று போல் தென்புழுதி ஆடி திரிவிக்கிரமன் சிறு புகர்படவியர்த்து ஒன் போது அலர் கமலச் சிறுகால் உரைத்து ஒன்றும் நோவாமே தன் போது கொண்ட தவிசின் மீதே தளர் நடை நடவானோ. சிறு பிள்ளையான கண்ணன் தனது மூவடியால் உலகங்களை ஆண்ட இவன் வெண்மையான புழுதியை மேலே போட்டுக்கொண்டு அலைந்ததாகிய ஒரு யானையின் கருகிய கன்று போல தெளிவான புழுதியில் விளையாடுகிறான். தென்புழுதி ஆடி தெளிவான புழுதியில் விளையாடுகிறான். அதனால் வியர்வை உண்டாகி அழகாக காணப்படுகிறது. இந்த கண்ணன் தனது சிறிய அடிகளைக் கொண்டு தாமரை மலர்களால் அமைக்கப்பெற்ற மெத்தையின் மேல் தவிசின் மீதே தன்போது கொண்ட தவிசின் மீதே தளர்நடை நடவானோ. மெத்தையின் மேல் சிறிதும் கால் நோகாதபடி மெல்ல நடக்க வேண்டும் என்பதாகும். திரைநீர் சந்திர மண்டலம் போல செங்கண்மால் கேசவன் தன் திருநீர் முகத்துத் துலங்கு சுட்டி திகழ்ந்து எங்கும் புடைபெயர பெருநீர் திரை எழு கங்கையிலும் பெரியதோர் தீர்த்தபலம் தருநீர் சிறுச்சன்னம் தொல்லம் சோர தளர் நடை நடவானோ. ஆக என்ன அழகு! எழுகங்கையிலும் பெரியதோர் தீர்த்தபலம். கண்ணனாகிய இவனது தனது நெற்றியில் தொங்கும் சுட்டி அசையவும் வாயினின்று நீர் துளி துளியாக சிந்தவும் தளர்நடை நடக்க வேண்டும். சி தருநீர் சிறுச்சுன் சன்னம் துள்ளம் சோர தளர்நடை நடவானோ. இந்த தளர்நடை இப்படி நடக்க வேண்டும் என்கிறார். ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சனவண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர் நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாள் பணியும் மக்களை பெறுவார்களே.
ஆயர்குலத்தில் வந்து அவதரித்த கண்ணன் தன்னைக் கண்டு தாய்மார்கள் மகிழவும் பகைவர்கள் வருந்தவும் தளர்நடை நடந்தது பற்றி வேயர்குடியில் தோன்றிய பெரியாழ்வார் சிறப்பாக விவரித்து சொன்ன பாசுரங்களை சொல்ல வல்லவர்கள் எம்பெருமானது திருவடிகளை வணங்குகின்ற மக்களாக பெறுவார்கள் என்று முடிக்கிறார். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். உடையவர் ஹரி ஓம் நாராயணா.